பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து மூன்று ஆசிரியர் சங்கங்கள் தொடர்ச்சியாக போராட்டம் நடத்தி வந்த நிலையில் இன்று காலை அவர்கள் கைது செய்யப்பட்ட நிலையில் TET ஆசிரியர்கள் சங்கம் தற்போது போராட்டத்தை வாபஸ் பெறுவதாக அறிவித்திருக்கிறது. TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் அவர்களது போராட்டம் வாபஸ் பெறப்படுகிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இன்று காலை பகுதி நேர சிறப்பு ஆசிரியர்கள் தங்களுடைய போராட்டத்தை வாபஸ் பெறுவதாக அறிவித்த நிலையில் தற்போது TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களின் போராட்டமும் வாபஸ் பெறப்பட்டிருக்கிறது. TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுடைய போராட்டம் வாபஸ் பெறப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் கீதன் இணைப்பில் இருக்கிறார். கீதன், விவரங்கள்.
ஆசிரியர் தகுதி தேர்வு முடித்த ஆசிரியர்கள் குறிப்பாக ஆசிரியர் நியமனத்திற்கு மறுதேர்வு அந்த 149 அரசாணையை திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தி கடந்த ஒரு வார காலமாக போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் இன்று காலை போலீசார் அவர்களை கைது செய்தனர். குறிப்பாக அவர்களுக்காக வைத்த கோரிக்கையை நேற்று அரசு ஏற்கவில்லை. மாறாக ஆசிரியர் நியமனத்திற்கான அந்த வயது வரம்பு என்பது 53இலிருந்து 58ஆக உயர்த்தப்பட்டது. தங்களுடைய கோரிக்கை நிறைவேறும் வரை போராட்டம் தொடரும் என்று அறிவித்த நிலையில் தற்பொழுது ஆசிரியர் தகுதி தேர்வு முடித்தவர்கள் தாங்கள் நடத்தி வந்த போராட்டத்தை திரும்ப பெற்றுள்ளனர்.
கீதன், இரண்டு சங்கங்கள் போராட்டத்தை வாபஸ் பெறுவதாக அறிவித்திருக்கிறது. தற்போது இடைநிலை ஆசிரியர்கள் தொடர்பாக இன்னும் எந்த விதமான அறிவிப்பும் வரவில்லை. அவர்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கும் கீதன்?
நிச்சயமாக இடைநிலை ஆசிரியர்கள் குறிப்பாக பெரிய அளவிலான அந்த போராட்டத்தை அவர்கள் கடந்த ஒரு வார காலமாக முன்னெடுத்துள்ளனர். தற்போது வரை அவர்கள் தங்களுடைய நிலைப்பாட்டில் இருந்து பின்வாங்கவில்லை. குறிப்பாக இடைநிலை ஆசிரியர்களுக்காக தமிழகத்தின் பிற மாவட்டங்களிலும் தற்பொழுது ஆசிரியர்கள் போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். எனவே அவர்கள் இதுவரை எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை. இன்று இரவு அவர்கள் ஏதாவது ஒரு முடிவு எடுத்து அதை அறிவிக்க கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
தொடர்ச்சியாக 6 நாட்களுக்கும் மேலாக நடைபெற்று வந்த உண்ணாவிரத